ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ ரெண்டு மூணு நாளாகவே ஒரு சில கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ப்ரோ, எங்களோட வாக்குச்சாவடி அப்புறம் அது சம்மந்தமான officers டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் எப்படி செக் பண்ணுறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. வாடிக்கையாளர்களுக்காக இந்த ஒரு தகவல். உங்களோட போலிங் பூத், அதாவது உங்களோட வாக்குச்சாவடி எது, அங்கே உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யார், அவங்களோட தகவல் டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பரோட தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடியும் உங்களோட ஸ்டேட் எதுங்கிறத எனக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா வெறும் பத்தே பத்து ரூபாயில் சேவை கட்டணமாக உங்களோட வாக்குச்சாவடி எது, உங்களோட அதிகாரிகள் யார் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். அண்ட் சின்ன ஒரு லைவ் டெமோ இது. இதுக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட வந்து என்கொயர் பண்ண ஒரு சாம்பிள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. டீட்டெயில்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஎல்ஓ யார், அவரோட ஃபோன் நம்பரு, இஆர்ஓ யார், அவங்களோட ஃபோன் நம்பரு, டிஇஓ யார், அவங்களோட ஃபோன் நம்பர் எது, எந்த லொக்கேஷன், போலிங் பூத் வாக்குச்சாவடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது அதில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எந்த அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி, அப்புறம் பாராளுமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ரொம்பவே பிஸியாக வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அட்ரஸ் மாறி இருக்கலாம், இல்லை ரெகுலராக அவங்களுக்கு வந்து லீவ் டைம், இல்லை வந்து பூத் ஸ்லிப்பு வீட்டுக்கு வராமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட ஓட்டர் ஐடி எனக்கு அனுப்பி தந்தால் நான் உங்களுக்கு வந்து இதை வந்து பார்த்து உங்களுக்கு தர்ற ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து இதில் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.